Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். திறக்கப்பட்ட ஊற்று என்ற ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நாம் தியானிக்கும் வேத பாடம் முக்கியமான மூன்று வழிகள், the importance of three ways. மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வசனம் வாசிக்கலாம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று போதித்தார். நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து கலிலேயா கடலுக்கு அருகில் உள்ள மலையில் திரளான ஜனங்களுக்கு இரண்டு விதமான வழிகளை பற்றி அவர் போதித்தார். ஒன்று இடுக்கமான வாசல், நேரோ கேட். இரண்டு விசாலமான வாசல், வைடு கேட். புதிய ஏற்பாட்டில் இப்படிப்பட்ட இரண்டு வாசல்களை பற்றி கூறும் முன்னே ஏசாயா தீர்க்கதரிசி மற்றொரு வழியை பற்றி கூறியிருந்தார். ஏசாயா முப்பத்தி ஐந்து எட்டு. அங்கே பெரும் பாதையான வழியும் இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும். தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வருவதில்லை. அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையாயிருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. பெரும் பாதையான வழி, அன் ஐவே என்று கூறியிருக்கிறார். இந்த மூன்று வழிகளை குறித்து நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும், இதன் முக்கியத்துவம் என்ன, நமக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்பதை நாம் பார்ப்போம். முதலாவது உலக பிரகாரமான வழிகளை குறித்து நாம் பார்ப்போம். தரை வழி ரோட்வேஸ், கடல் வழி சீவேஸ், ஆகாய வழி ஏர்வேஸ் என்றும், நல்ல வழி, கெட்ட வழி, குறுக்கு வழி, நெடுஞ்சாலை வழி, அரசாங்க வழி, அரசின் கட்சிகளின் வழி, தனி மனிதன் வழி, சமுதாய வழி, பாரம்பரிய வழி என்று நாம் அறிந்திருக்கிறோம். இப்பொழுது வேதாகமத்தில் உள்ள வழிகள் என்னென்ன என்பதை பார்ப்போம். கர்த்தருடைய வழிகள், செம்மையான வழிகள், மாறுபாடான வழிகள், கோணலான வழிகள் நீதிமொழிகள் இரண்டு பதினைந்து, சமாதான பாதைகள் நீதிமொழிகள் மூன்று பதினேழு, ஜீவ மார்க்கம் நீதிமொழி ஐந்து ஆறு, அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி எட்டு, மனுஷருடைய வழிகள் நீதிமொழிகள் ஐந்து எட்டு, எருமையின் வழிகள் நீதிமொழிகள் ஆறு ஆறு, பூர்வ பாதைகள் எரேமியா ஆறு பதினாறு, மரண வழிகள் எரேமியா இருபத்தி ஒன்று எட்டு என்று பலவிதமான வழிகளை குறித்து நாம் பார்க்கிறோம்.
நம்முடைய வேதாகமத்தில் வாசிக்கின்ற வழிகள் வந்து எபிரேய கிரேக்க மொழிகளிலிருந்து ட்ராக் என்ற வார்த்தையிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதற்கு a road, a cross, life or mode of action, journey, manner, throne என்று அர்த்தங்கள் உள்ளன. புதிய ஏற்பாட்டில் கூறப்பட்டுள்ள வழி என்பது ஓடஸ் என்று கிரேக்க வார்த்தையிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதற்கு a road, rotate, act, journey, way என்று அர்த்தங்கள் உள்ளன. இந்த மூன்று வழிகளும் நமக்கும் என்ன சம்பந்தம்? What are the connections between the three ways and us? இந்த மூன்று வழிகள் என்ன, எங்கே துவங்கிறது, எங்கே போகிறது, அதன் முடிவு என்ன என்பவைகளெல்லாம் முதலில் அறிந்து கொண்டால்தான் நாம் எந்த வழிகளில் செல்வது என்பதை முடிவு செய்ய இயலும். எனவே முதலாவது விசாலமான வழி குறித்து பார்ப்போம். விசாலமான வழி என்பது இங்கிலீஷில் வந்து பிராட்வே என்கிறோம். இது ரோக்கப் என்ற எபிரேய வார்த்தையிலிருந்து விசாலமான என்று மொழிபெயர்த்து உள்ளன. இதற்கு வந்து லார்ஜ்னஸ், பிராட், வைட்னஸ் என்று அர்த்தங்கள் உள்ளன. இந்த ரோக்கப் ட்ராக் என்றால் விசாலமான வழி என்று அர்த்தம். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட ஒரு வழி இருக்கிறது என்பதையும் அது எப்படிப்பட்டது, அதில் நடந்தால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதையும் மிக தெளிவாக கூறியிருக்கின்றார். இந்த வழி விரிவானதால் வைடாக இருக்கும். இந்த வழி விசாலமாய் பிராடாயும் இருக்கும். இந்த வழி எங்கே செல்கிறது என்றால் கேட்டிற்கு, டிஸ்ட்ரக்ஷன், அழிவுக்கு செல்கிறதாம். மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் நாம் வாசித்தோம் இல்லையா? இங்கு கேடு என்ற வார்த்தை அப்போலியா என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதற்கு ருன் அழிந்து போதல், லாஸ் தொலைந்து போதல், டிஸ்ட்ரக்ஷன் அழிந்து போதல், டை மரித்து போதல், வேஸ்ட் உபயோகம் இல்லாமல் போதல், பெரிஷ் அழுகி போதல் என்ற அர்த்தங்கள் உள்ளன. இப்படிப்பட்ட வழியில் அநேக ஜனங்கள் செல்கிறார்களாம். இந்த விசாலமான வழியில் யார் வேண்டுமானாலும் பிரவேசிக்கலாம். Anybody can enter to this way. வயது தேவையில்லை, படிப்பு தேவையில்லை, எந்த மொழி பேசினாலும் பரவாயில்லை, நிறம் தேவையில்லை, ஆண் பெண் என்ற வித்தியாசம் தேவையில்லை, எந்த நாடு என்றில்லை, அதிகாரம் அந்தஸ்து தேவையில்லை, ஒழுங்கு தேவையில்லை, எந்த சட்ட திட்டமும் இல்லை, மிக முக்கியமாக கடவுள் பயமே தேவையில்லை. One can enter in any manner. எப்படி வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம். இதில் தனியாகவும் போகலாம், நண்பர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், காலம் நேரம் எதுவும் இல்லை, எந்த குறிக்கோளும் இல்லை, யாருடைய யோசனையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கு வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம். The journey can be anywhere. மரணம் என்ற முடிவை சந்திக்கிற வரையில் அல்லது ஒருவனுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி தன் பாதவை விரிவுபடுத்தி நீடித்து தரும்.
எப்பொழுது வேண்டுமானாலும் துவங்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் முடித்துக் கொள்ளலாம். Can start at any time and finish at any time. வயதோ காலமோ இடமோ என்றில்லாமல் துவங்க முடியும், முடித்து கொள்ளவும் முடியும். ஆனால் ஒரு முறை பிரவேசித்தால் வெளிவர முடியாது. ஏனெனில் இந்த வழியை திறந்து வைப்பவன் சாத்தான் ஆகும். விசாலமான வழிகளில் வந்து என்னென்ன இருக்கும் என்பதை நாம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதில் வந்து பொழுதுபோக்கு. பொழுதுபோக்கு என்று சினிமா பார்ப்பது, கட்டுக்கதைகள் படிப்பது, டிவியில் வீணான கதைகளை பார்ப்பது, அதன்படி சண்டை போடுவது, சீட்டு விளையாடுவது, குதிரை பந்தயத்திற்கு போவது, புறம் கூறுவது, உடல் நலம் கெடுவது, மனம் வீணாவது, வாழ்க்கை வீணாகி விரக்தியாகி கடைசியில் உயிரையே போவதாகும். இதை பற்றி பவுல் கூறுகிறார் ரெண்டு தீமோத்தேயு நான்கு நான்குல, சத்தியத்திற்கு செவி விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் என்கிறார். ஒன்று தீமோத்தேயு மூன்று ஒன்று மூன்றுல தர்க்கங்களுக்கு ஏதுவான கட்டுக்கதைகளும் முடிவில்லாத வம்ச வரலாறுகளையும் கவனியாதே என்றும், ஒன்று தீமோத்தேயு நான்கு ஏழுல சீர்கெடும் கிழவிகள் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி இரு என்றும், தீத்து ஒன்று பதிமூன்று நான்குல யூதருடைய கட்டுக்கதைகள் மனுஷருடைய கற்பனைகளுக்கு விலகிரி என்கிறார். போதை மருந்துகளுக்கு அடிமைகள், ட்ரக்ஸ் அடிக்ட்ஸ், மதுவுக்கு அடிமை, புகைப்பிடித்தல், போதை தரும் மருந்துக்கு அடிமைத்தனத்தால் பணம் இழப்பு, உடல் நலம் கெடுதல், குடும்ப சமாதானம் கெடுதல், அவமானங்கள் ஏற்படும். இந்த முடிவு வந்து மரணமாகும். இதை குறித்து சாலமன் ராஜா அழகாக எழுதி எச்சரித்திருக்கிறார். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பது முப்பதுல, ஐயோ யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள், மதுபானம் இருக்கும் இடத்தில் தங்கி தாபரிக்கிறவர்களுக்கு கலப்புள்ள சாராயத்தை நாடுவர்களுக்கும் தானே என்கிறார். எபேசியர் ஐந்து பதினேழு பதினெட்டுல, துன்மார்க்கருக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தர் சித்தம் என்னதென்று அறிந்து கொள்ளுங்கள். தேவைக்கேற்ற வசதி இருந்தால் மட்டும் போதும் என்று எண்ணாமல் பணம் ஆசை வந்து நிறைய சம்பாதித்து பணக்காரன் ஆகிவிட வேண்டும், நேர்மையாக சம்பாதித்தால் கடினமாக உழைக்க வேண்டும் என்று இதற்கு தயாராக யாரும் இல்லாதவர்கள் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க லஞ்சம், ஏமாற்றுதல், திருட்டு, கொள்ளை, கொலை, நேர்மை இல்லாமை, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அநீதி, அக்கிரம் போன்றவர்களை வந்து பயன்படுத்தியிருக்கிறார்கள். பவுல் எழுதுகிறார் ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்துல, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தையே விட்டு விடுகிறார்கள். முடிவு வந்து மரணமாகும்.
யாத்திராகமம் இருபத்தி மூன்று எட்டுல வந்து பண ஆசையினால் பரிதானம் லஞ்சம் வாங்காதே என்கிறார். பரிதானம் வட்டி வாங்காதிருப்பாயாக. பரிதானம் பார்வை உள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும். இன்றைக்கு உலகமே இப்படிப்பட்ட விசாலமான வழியில் பயணம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். தவறான போதனைகள். சாத்தானால் குருடாக்கப்பட்டு வேதத்தை சரியாக வாசிக்காமல் அதன் அர்த்தங்கள் தவறாக புரிந்து கொண்டு போதிப்பது, அவர்கள் மன விருப்பம்படி ஜனங்களை வழிநடத்துவது. இவர்களை குறித்து ரெண்டு தீமோத்தேயு நான்கு மூன்றுல எழுதுகிறார், இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் கள்ள கிறிஸ்தவர்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். ஒன்று யோவான் நான்கு ஒன்றுல வந்து எச்சரித்திருக்கிறார். உலகத்தில் அநேக கள்ள திரு தீர்க்கதரிசிகள் தோன்றியிருந்தால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளா என்று சோதித்தறியுங்கள். இரண்டாம் வருகையில் என்ன நடக்கும் என்றால் மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் வசனம். அந்த நாளிலே அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினால் தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவார். திரளான கிறிஸ்தவர்கள் அடையாளம் அற்புதம் என்கிற விசாலமான பாதைகளில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அழிவின் வழி. இதன் முடிவு வந்து மரணமாகும் என்பதை நமக்கு நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து கூறி எச்சரித்திருக்கிறார். இரண்டாவது இடுக்கமான வாசல், நேரோ வே. இடுக்கமான வாசல் என்பது நெருக்கமும் வழியில் இருக்கிறதாம். இந்த வழி வந்து ஜீவனுக்கு போகிறது. இந்த இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள் என்கிறார். இந்த வழி வந்து கண்டுபிடிப்பவர்கள் ஒரு சிலர் என்று கூறி இருக்கிறார். விசாலமான வழியை திறந்து வைப்பவர்கள் ஆதாமும் ஏவாளுமே. ஆதாம் அதில் தொன்னூற்றி முப்பது ஆண்டுகள் நடந்து மரித்தான். பின்பு காயினும் அதில் சென்றான். ஆனால் இடுக்கமான வாசல் வழியில் முதல் முதலில் சென்றவர் நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்துவே ஆகும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் என்று சொல்லும் வழி. மிகவும் விசேஷமாக வேதத்தை விளக்கி சொல்லுங்கள். உள்ளதை உள்ளதென்று, இல்லாதவைகளை இல்லை என்று சொல்லுங்கள். இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் என்று மத்தேயு ஐந்து முப்பத்தி ஏழில் இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார். இப்படி சொல்லாதவன் நிமித்தமே இன்றைய கிறிஸ்தவர்கள் உலகில் அநேக தவறான போதனைகள் வந்து ஆக்கிரமித்து கொண்டு பல பிரிவுகளை உண்டாக்கிவிட்டது. வேதத்தில் உள்ளது உள்ளபடி சொன்னால் இன்று அநேகர் இடரல் அடைவார்கள்.
அடைய நேரிடும் என்பதால் அநேகர் வந்து வேதத்தின்படி போதிப்பதில்லை. ஜனங்களுக்கு ஏற்றபடி தங்கள் போதனைகளை மாற்றிக்கொள்கிறார்கள். எனவே தான் அப்போஸ்தலரான பவுல் வந்து கொலோசெயர் நான்கு ஆறுல வந்து அவர் கூறுறாரு, அவனவனுக்கு இன்னனப்படி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக என்கிறார். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை குறித்து அவர் மத்தேயு பனிரெண்டு நாற்பதுல வந்து கூறுகிறார், யோனா இரவும் பகலும் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரன் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார் என்று சொன்னார். ஆனால் உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் அவர் வெள்ளிக்கிழமை மரித்து ஞாயிற்றுக்கிழமை காலை உயிர்த்தெழுந்ததாக கொண்டாடுகின்றனர். அப்படியானால் இரண்டு பகல் ஒன்று இரவு மட்டுமே வருகிறது. இயேசு கிறிஸ்து கூறின மூன்று பகல் மூன்று இரவு என்னவாயிற்று? அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறவில்லையே. எனவே தான் யாக்கோப்பு எழுதும்போது யாக்கோபு ஐந்து பனிரெண்டுல, நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள். இப்படி சொல்லுவது அதன்படி நடப்பது ஒரு இடுக்கமான வழியாகும். அநேகர் இப்படிப்பட்ட வழிகளில் நடக்க இயலாமல் இறுதியில் தோல்வியையும் பின்னர் மரணத்தையும் சந்தித்திருக்கிறார்கள். எனவே நாம் நம்மை தேவனுக்கு முன்பாக உத்தமமாய் நிறுத்தும்படி சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினைந்து அப்போஸ்தலர் வந்து எழுதுகிறார். இடுக்கமும் நெருக்கமுமான வழி, அது என்ன வழினா அன்பு என்னும் வழி, த வே ஆஃப் லவ். இந்த இடுக்கமும் நெருக்கமான வழி அன்பினால் இருந்ததாகும். இந்த வழி பிதாவாகிய தேவன் அமைத்து கொடுத்தார். அதில் நம்முடைய இரட்சகரும் மீட்பரும் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்து நடந்து காட்டினார். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரணத்தினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை வெளிப்படுத்தினார் என்றும், ஒன்று யோவான் நான்கு எட்டிலிருந்து பத்து வரை வாசிக்கும் பொழுது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். நம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்தில் அனுப்பினதினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. எனவே தான் கிறிஸ்து இயேசு நமக்காக வழி நெருக்கமும் இடுக்கமுமான வாசல் வழியை நடந்தார். ஆதலால் அவர் ஏசாயா ஐம்பத்தி மூணு இரண்டு ஏழில் நொறுக்கப்பட்டார், ஒடுக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார், வாதிக்கப்பட்டார், நம்முடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரம நிமித்தம் நொறுக்கப்பட்டார். ஆனாலும் அவர் தம்முடைய வாயை திறக்கவில்லை. அவமானப்பட்டார், முள்முடி சூட்டப்பட்டார். இப்படியாக யாருமே விரும்ப மாட்டாத இடுக்கமான வழியில் அவர் வந்து நடந்தார். எனவே நாமும் ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுவர்களாக கடனாளிகளால் நாம் இருக்கிறோம். எனவே அன்பெனும் வழியில் நடந்தால் நீடிய சாந்தம் உள்ளவர்களாய் இருப்போம். பெருமை பொறாமைப்பட மாட்டோம், இருமாப்பாய் இருக்க மாட்டோம், தற்புகழ்ச்சியாக இருக்காது, அயோக்கியமானதை செய்ய மாட்டோம், கோபம் அடைய மாட்டோம். அன்பு சகலத்தையும் தாங்கும். இவ்விதமாய் வழி நெருக்கமும் இடுக்கமான வழியில் செல்வோம். இந்த இடுக்கமான வாசல் வழியில் பிரவேசிக்கிறவர்கள் கிறிஸ்து எப்படி தாழ்மையை அணிந்து கொண்டாரோ அதே போல தாழ்மையுடையவர்களாய் இருப்பார்கள். நீடிய சாந்தம், தயவு, இச்சையடக்கம், சமாதானமுடையவர்களாய் இருப்பார்கள். இதை ஒரு சிலர் கண்டுபிடிப்பார்களாம். அப்படியானால் இது எவ்வளவு விசேஷமான வழி என்பதை யோசியுங்கள். இந்த இரண்டு வழியும் இப்போது இருக்கிற உலகத்தில் இருக்கிறது. விசாலமான வழியில் சென்றால் அதன் உரிமையாளர் சாத்தான். சாத்தானுக்கு நாம் வரி கட்ட வேண்டும். அது என்ன வரி என்றால் அது மரணம், உடல் நலம், அவமானம், இறுதியாக ஜீவனை வரியாக செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஆனால் இடுக்கமும் நெருக்கமுமான பாதையில் சென்றால் ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம், கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள், புது பலன் அடைவார்கள், ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். சங்கீதம் நூற்றி மூன்று ஐந்துல நன்மையினால் நம் வாயை திருப்தியாக்குவார். ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினாறுல நாங்கள் சோதித்து போகிறதில்லை, புறம்பான மனுஷன் அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறான். இப்பொழுது நாம் எந்த பாதையில் பயணம் செய்கிறோம் என்பதை முதலில் அறிந்து உணர வேண்டும். இடுக்கமான வாசலை கண்டுபிடித்து விட்டோம் மா? கிறிஸ்து ஜீவியத்தில் நோக்கம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது பெரும் பாதையான பெரும் பாதை. இந்த பெரும் பாதை வந்து இது எங்கு இருக்கிறது என்றால் ஏசாயா முப்பத்தைந்து எட்டு பத்து வரையில் சொல்லப்பட்ட இந்த பெரும் பாதையான வழி இனிமேல் கிறிஸ்து ஆயிரம் வருட அரசாட்சியில் போடப்பட்டு இருக்கின்ற பாதையாகும். ஏசாயா அறுபத்தி ரெண்டு பத்து. பெரும் பாதை என்பது எபிரேயர வார்த்தையிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதற்கு பெரும் பாதையான வழி, அன் ஐவே என்றால் ஒளி பாத் என்று பெயர்களும் உண்டு. இந்த வழியில் அசுத்தமும் விருத்த சேதனம் இல்லாதவனும் வருவதில்லை, தீட்டு உள்ளவனும் அதில் நடந்து வருவதில்லை. ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஒன்று. அறியாதவர்களும் சாமானியர்களாய் இருந்தாலும் அவர்கள் திசை கெட்டு போவதில்லை. ஒன்று பேதுரு ஐந்து எட்டுல தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியான பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடிக்கொண்டு இருக்கிறான். இங்கே சொல்லப்பட்ட சிங்கமானது வந்து சாத்தான் ஆகும். ஏனெனில் அவன் கிறிஸ்து ஆயிரம் ஆண்டுகள் முடிவு வரையில் அது ஜனங்களை மோசம் போகாத படிக்கு பாதாளத்தில் அடைத்து விடுகிறார். இதை வெளிப்படுத்தின விசேஷம் இருபது ரெண்டில் நாம் வாசிக்கிறோம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களே இதில் வந்து நடப்பார்கள். ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்புவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமேல் இருக்கும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். இதுவே பெரும் பாதையாகும். இந்த வழியில் இன்றைக்கு இடுக்கமான வாசலை தெரிந்தெடுத்து நித்திய ஜீவனை பெற்று கொண்டவர்களே திறக்கப் போகிறார்கள். அதற்காக இந்த உலகமே காத்திருக்கிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பாடத்தில் மூன்று வழிகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நாம் எந்த பாதையில் நடந்து கொண்டு இருக்கிறோம்? இடுக்கமான வழியா, விசாலமான வழியா? நாம் அனைவரும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து நடந்து காட்டிய இடுக்கமான வாசல் வழியில் பிரவேசிப்போம். பெரும்பாதான வழியில் செல்ல ஆயத்தமாவோம். கர்த்தர் தாம் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.